ம் அதை விடுங்க. அடுத்த காம்பு மாட்டுங்க மாட்டுங்க மாட்டுங்க. அதில் ஒன்றும் பண்ணாது.
இங்கே யார்?
இதில் காற்று போகுது, கை கிட்ட காற்று போகுது பாருங்க.
உள்ள போகவே இல்லை, கம்பு முனையில மட்டும் பிடிச்சி.
அது பிடிச்சி அவ்வளோதான், விட்ருங்க. இந்த மேலே தூக்கி விடுங்க. அந்த மடக்குனதை உள்ளே தூக்கி விட தான் பிடிக்கும். மேலே அப்படி காம்பு மேலே தூக்கி விடுங்க. ஆ அவ்வளோதான். தூக்கி விடுங்க, அப்படியே தூக்கி விடுங்க மேலே. நீங்கள் காம்பை தூக்கி விட்டா பிடிச்சிக்கும் அது. அவ்வளோதான். அந்த ஏர் ரிலீஸ் பண்ண தான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம், வாங்கியாச்சு பால்.
அது தூக்கி மேலே போட்டு விட்ருங்க. தூக்கி மேலே போட்டு விட்ருங்க. உள்ளே உள்ளே போட்டு விட்ருங்க.
இதோ இதோ, இதோ.
அப்படியே போட்டுருங்க. உள்ளே அப்படியே போட்டுருங்க. அவ்வளோதான்.
கழுவுனா அந்த பிளாஸ்டிக்.
அது பால் போகாது. கீழே மடக்கணும். மடக்கி பொறுமையாக தூக்கி தூக்கி விடுங்க. கீழே மடக்கணும், மடக்கணும், மடக்கி தூக்கணும். பொறுமையாக ஒன்றும் ஒரு கையிடுங்க. கை எடுத்துருங்க. கை எடுத்துடலாம்.
குடிக்கணுங்களா? ஏ
கை எடுத்துருங்க. பால்
இந்த டியூப்ஸ் எல்லாம் உடைக்கலாம், அதனால தான்.
ஒத்துச்சுன்னா.
இல்லை, பால் வந்தால் பால் வந்துட்டுருக்கும். பால்னா பால் இருக்கும்.
ஓ கமல்.
சரிங்களா? இப்போ கழட்டு வந்தால் கீழே கழட்டுங்களா? அந்த பட்டனை இழுங்க. அந்த பக்கம் கீழே இழுங்க. அவ்வளோதான். நாலு காம்பி டக்குன்னு பிடிங்க. அவ்வளோதாங்க.